அவனை போடுங்க அவனை.
ஓகே. ஐயோ
ஏய்
ஐயோ
வேற வா. ஏய் நேரம் இல்லை, அப்படி நேரம் நேரம் நேரம்.
ஏண்டி இப்படி நான் பார்த்தா ஒழுங்கா தெரியாது.
தெரியாது.
அது மட்டும் இல்லாம ரொம்ப வலிக்கும்.
ஏய்
வழுக்குதுடி.
ஆறு அமர வந்து பொறுமையா
ஏ நல்லா தெரியுமா?
நல்லாவே தெரியும்.
இப்ப எப்படி பாக்குற பாரு நானு.
ஓ முன்ன வாடா,
இல்லைன்னு பார்த்து சொல்லு.
முன்ன வாடா.
ஐயோ
என்ன பையா சோபா காட்டுறாங்க. ஐயோ சி நான் போட்டேன்.
அட போட்டு என்ன உன் பல்பு பீஸ் போச்சு.
யாரு போட்டா?
டேய்
யாரு போட்டா?
கோபாலா
எங்க ஆடுங்க போடுங்க.
தம்பி டேய், நான் போய் போட்டியா? நீ பொட்டனை கூட கூட்டு போவாங்களாம்.
கோபாலா கோபால
ஏய், எங்க கூட தான் மயில மீசி ஏத்துன.
ஆ
நீ ஆம்பளையா?
கோபாலா
என்ன
நீ ஆம்பளையா?
கோபாலா.
பொட்டை.
இந்த ஆடுக பாருங்க,
ஏய்
ஆ
இங்க வாங்கி. இது என்ன ஆடை?
கோபால்
இது இது என்ன ஆடை?
ஆ இத பொண்ணாடு.
இது அட பழம் பண்ணாடு.
என்ன இத
இது என்ன ஆடை? இது
மகா
பெயிண்ட், இத கொயா கொயா.
பெயிண்டா வரணுமா? எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருக்கா.
ஆ ஓ ஆ ஆ ஆ
ஏண்டா இங்க இருந்து நீ பானாவரம் போய் பாரு, அங்க மாவு அரைக்கிற ரைஸ் மில் இருக்கும்.
மகா
என்ன அவசரமா?
எதுக்குடி
மகா
அந்த ரைஸ் மில்லுல
ரைஸ் மில்லுல
ஆ
இந்த பேண்ட் ரெண்டா வெட்டி
ஆ
வெட்டி
அதை கட்டி
ஆ
கட்டி
வச்சிருப்பாங்க.
மகா
ஆ
எதுக்கு எதுக்குடி கொட்டலனா?
எதுக்கு தெரியுமா? மாவு கொட்டலாம் இப்படிதானே பிடிச்சி இப்படி ஆட்டுவாங்க.
அப்படியா?
குழந்தைங்களா ஆட்ட மாட்டாங்க, நல்லா கெட்டியா புடிச்சுக்கினு
என்னடா ஆட்ட மாட்டாங்க.
புடிச்சுக்கல.
தூக்குவாங்க.
யாண்டி தேவலோகம் செல்ல வேண்டும்.
ஆமா.
ஆடி பாடிக்கொண்டே போகலாம். பெரியக்கா எப்படிக்கா போவது?
பாடிக்கொண்டே போலாமா?
ஆமாக்கா,
பாடவா?
ஆ புதுசா போட்டுக்கிறேன்.
பாடாத, நீ பாட்டு மட்டும் பாடு. பாட உங்க ஊருக்கு நீ செத்துட்டா வரும்.
அது வராது, பாட வந்தாங்க.
அப்படியா?
நதியோரம் நானும் ஒன்று நானும் கொண்டு நாட்டியம்மா
நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல, ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம் நானும் கொண்டு நாட்டியம்மா
ஆனந்தம் நான்.
பெண்ணில மேகம் அப்படிங்களா? முழுவதும்
இந்திரன் அரம்பை ஊர்வசி நாட்டிய சந்திரன், அமரோர்க்கெல்லாம் அதிபனம் இந்திரன் அரம்பை ஊர்வசி நாட்டிய சுந்திரன், தமர்கோர் நிகர் இல்லா புரந்திரன்,
விமலோ நருள் விளங்கு வஜ்ராயுதன். விதியால் கண்ணாயிரம் ஆகிய விமலோ நருள் விளங்கு வஜ்ராயுதன்.
விமலோன் அருள் விளங்கிடும் வஜ்ராயுதண்ணா. ஆ
சிம்மாசனத்தேன் செல்வனது எங்கள் சிறந்து மின்ன புதல்வன் சிம்மாசனம் வைத்தேன் செல்வனது எங்கள் சிறந்து மின்னரத்தேன். சீர்வர செங்கோலை திறம்பட புரிந்தேன். சீர்வர செங்கோலை திறம்பட புரிந்தேன். தீயத்து பல கழித்தேன் விமலோ நருள் விளங்கு வஜ்ராயுதன். விதியால் கண்ணாயிரம் ஆக்கியே விமலோ நருள் விளங்கு வஜ்ராயுதன்.
வஜ்ராயுதண்ணா. ஆ
வணக்கம். பற்றுக பற்றத்தான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விளக்கு என்ற தெய்வ புலவர் உரைத்தபடி முதலும் முடிவும் இல்லாதவன் இறைவன் பற்று எனப்படுகிற வெறுப்பு விருப்பு அற்றவனை இம்மையை மறுமை இவ்விரண்டிற்கும் துணை இருப்பவனை கலங்கமற்ற மனதோடு எவர் ஒருவர் துதிக்கிறாரோ எந்த நேரத்திலும் கைவிட மாட்டான் என்பது எவரும் மறுக்க முடியாத உண்மையாகும். நானோ இவ்வுலகத்தில் தேவேந்திரன் என்று குறையில்லாமல் சிறப்போடு பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன். காசிப முனிவருக்கும் அதிதி என்ற அம்மையாருக்கும் மகனாக பிறந்து கரத்திலே வஜ்ராயத்தை தாங்கி எவருமே செய்ய முடியாது நூறு அஸ்ம யாகத்தை செய்து கற்பக விருட்சம், காமதேனு, ஐராவதம், சங்கரதி, பதுமநதி, அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தம் என்று சொல்லக்கூடிய நால்வகை நாட்டிய மாதரை குறையில்லாமல் சிறப்போடு வைத்து ஆடவிட்டு அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இருந்த பொழுதிலும் யாரங்கே மாதுளே,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
ஐயா மாதிரி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்கள் இருவரும் நலமோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆ நலமுன்றா?
இருந்த போதிலும் அருகரும் இறக்கும் முன்பதாக அவைக்கு வந்து இருவருமே சேவகம் செய்யக்கூடியவர்கள்.
ஆமாங்க ஆமாங்க
ஏனோ ஒன்று இருவருக்கும் கால தாமதம்.
ஐயா, ஓட்டோட்டமா ஓடியாந்துங்க.
சரி,
வர வழியில வந்த ஒரு வஞ்சி, அவள் கொஞ்சி அச்சுக்கம்மல் செஞ்சு வித்தனுக்கு வெள்ளரி பிஞ்சு, அது எட்டு ஆளுக்கு அஞ்சு, அங்கதான் துண்டை வந்து வீங்க முடியாது நெஞ்சு.
அஞ்சு கொஞ்சி அடடே அஞ்சு.